அண்ட் அடுத்த விருதிற்கான அந்த A V.
The Behindwoods Gold Medal for Icon of Inspiration, U. Sagayam I A S.
Sagayam I A S அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சினிமால இருக்கவங்களை ஹீரோவா வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல உங்களை வந்து நாங்க நிஜ வாழ்க்கையின் ஒரு ஹீரோவா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய இடங்கள்ல நேர்மைக்கு ஒரு அடையாளமாக சகாயம் சார் வந்து கண்டிப்பா தொடர்ந்து மென்ஷன் பண்ணப்பட்டுக்கிட்டே வரக்கூடிய ஒருவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் உங்களை நேர்மையின் அடையாளமா பாக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக நாங்கள் நேர்மையாக இருப்பது என்பது எங்களுடைய சமூகத்திற்காக, விருதிற்காக அல்ல. ஆனால் இது போன்ற விருதுகளை நாங்கள் பெறுகின்ற பொழுது எங்களுடைய இளைஞர்கள் ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள் என்கின்ற அடிப்படையில் நான் தமிழகத்தில் முதன்முறையாக மேடையிலே நான் பிஹைண்ட் வுட்ஸ் அளிக்கக்கூடிய இந்த விருதை பெறுகிறேன். விருதுகள் நான் ஏராளமாக பெற்றிருக்கிறேன். என்னுடைய நீண்ட பணிக்காலத்தில் இருபத்தைந்து முறைக்கு மேலாக நான் பணியிட மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறேன். அவை ஒவ்வொன்றையும் நான் விருதாகத்தான் கருதுகிறேன். அடிப்படையில் எல்லோரும் நினைக்கலாம், இவர்களுக்கு ஊழலுக்கு எதிரான இந்த நேர்மையை தவிர வேறு எதுவுமே தெரியாது என்கின்ற தொனியிலே அவர்கள் சொல்லலாம். நான் எண்ணுவதெல்லாம் நம்முடைய சமூகத்தில் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஊற்றுக்கண்ணாக இந்த ஊழல் தான் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். நீங்கள் ஆழமாக யோசித்து பார்த்தால் பண நலனை நாடுபவன் இன நலனை தூக்கி எறிவான் என்று நான் நம்புகிறேன். நிதியில் குறியாக இருப்பவன் நீதியை நிச்சயமாக அளிக்க மாட்டான் என்று உறுதியாக நாம் நம்புகிறோம். ஊழலில் ஊறித்தலைத்தவன் எம் மண்ணினுடைய எம் மக்களினுடைய இயற்கை வளங்களை சூறையாடுவதற்கு அனுமதி அளித்து விடுவான் என்றுதான் நாம் கருதுகிறோம். எனவே எம்முடைய மண்ணை எம்முடைய மக்களை காப்பதற்கு எமை போன்ற அதிகாரத்தில் இருப்பவர்கள் நிகரற்ற நேர்மைக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எம்முடைய நீண்ட நெடிய இந்த பயணத்தில் நான் தொடர்ந்து நேர்மையோடு பயணிக்கிறேன். இந்த நேர்மை அது என் சமூகத்திற்கான நேர்மை என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
Super sir, super sir. உங்ககிட்ட சிங்கப்பாதையா பூப்பாதையான்னு கேட்டா மக்கள் பாதைன்னு சொல்லிட்டீங்க. எப்போ அந்த மக்கள் பாதையில மக்களை தலைமை ஏற்று நடத்தி செல்வதற்கு வர போறீங்க?
அது மக்கள் பாதை என்றால் மக்களே தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும். நிச்சயமாக நிச்சயமாக நாம் சொல்லுவதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எம்முடைய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் மாற்றத்தை விளைவிப்பதற்காக நாம் பாடுபட்டு வருகிறோம். நிச்சயமாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது அரசியலில் யார் வந்தாலும் சரி, இனி தமிழ்நாட்டில் எவரும் ஊழல் செய்ய முடியாத சூழலை எம்முடைய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஏற்படுத்துவார்கள். அதற்கு நாங்கள் நிச்சயமாக வழிகாட்டுவோம் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
Super sir. அடுத்து வரக்கூடிய கேள்வி வந்து குறிப்பிட்டு கேட்கப்படலை, இது வந்து ஒரு பொதுவான கேள்வி.
Super sir. தமிழகத்துல ஒரு சிஎம்க்கு ஐந்து லட்சணங்கள் இருக்கணும் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க சார்?
அடிப்படையில் தமிழகத்தில் தமிழகத்தை வழிநடத்துகின்ற சிஎமாக இருக்க வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மை முதலிலே இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நேர்மை என்பது ஏதோ ஒரு பணப்பிரச்சனை என்று யாரும் கருதிவிட வேண்டாம். அந்த நேர்மையில் மானுடம் இருக்கிறது, மனித நேயம் இருக்கிறது, தன்மானம் இருக்கிறது, சமூக நீதி இருக்கிறது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை இருக்கிறது, மண்ணை பாதுகாக்க, இயற்கை வளங்களை பாதுகாக்க மண்ணை நேசிக்கக்கூடிய நேசிப்பு இருக்கிறது. எனவே ஒரு மனிதன் நேர்மையாக இருந்துவிட்டாலே ஐந்து என்ன ஐம்பது பண்பாடுகளும் அதில் அடங்கிவிடும் என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார், ரொம்ப மகிழ்ச்சி இந்த தருணத்துல நீங்க எங்களோட இருந்து இந்த கௌரவத்தை ஏற்றுக்கிட்டது.
மகிழ்ச்சி.
அதுவும் தமிழகத்துல முதல் முறையா ஒரு மேடை கௌரவத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது எங்களுக்கு. அண்ட் இந்த கௌரவத்தை உங்களுடைய ரசிகர்களுடைய அங்க போய் நீங்க பகிர்ந்துட்டு வரலாம். அந்த ஃபேன்ஸ் பாயிண்ட் வரலையும் ஒரு சின்ன ஹானர் வாக் நடந்தீங்கன்னா சந்தோஷப்படுவேன். Our title sponsor.